தினம் ஒரு மூலிகை வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியில் வந்து 4 வகையான கரிசலாங்கண்ணி இருக்குது. ஆனால் நம்ம அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே வகை தான் நாம் அறிஞ்சிருக்கோம். ஒன்று மஞ்சள் கலரு, ஒன்று வெள்ளை கலரு. இந்த ரெண்டு கரிசாலையை நமக்கு அனுபவத்தில் வந்து பயன்பாட்டில் இருந்துகிட்டு இருக்குது. இதை வந்து இந்த கூந்தல் தைலம் காய்ச்சுவாங்க. அதாவது பிருங்கமலா தைலம் அப்படின்னு காய்ச்சுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. அதாவது நம்ம சித்தர்கள் பெரியவர்கள்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த கூந்தல் தைலம் காய்ச்சறதுக்கு இது பயன்படுது. இது கொஞ்சம் கசப்புத்தன்மை உள்ளது, உடலுக்கு சூட்டை தரக்கூடியது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்லீரல் மண்ணீரல் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட வேர் பாகத்தை வந்து அரைச்சி அதை வந்து ஒரு சிறு நெல்லிக்காய் அளவுக்கு மோரில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த பாதிப்பு குணமாகும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த கரிசலாங்கண்ணிக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை உங்களுக்கு நாம் அடையாளம் காட்டியிருக்கிறோம். இதை வந்து நீங்கள் பருப்போடு சேர்ந்து கடைஞ்சி சாப்பிடலாம், அல்லது தனிப்பட்ட முறையிலையும் நீங்கள் பொரியல் செய்து சாப்பிடலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தாக்கள் வந்து பல் விளக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கொஞ்சம் அடுப்பு கறி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கல்லில் வச்சு கொட்டுவாங்க. கொட்டி அதை எடுத்து தான் அவங்க வந்து பல் துலக்குவாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாகும் வரைக்கும் அவங்களுக்கு பல் விழாமல், பல் ஆட்டம் இல்லாமல், ஈறு சார்ந்த பிரச்சனை இல்லாமல் ரொம்ப சுகபோகமாக வாழ்ந்தாங்க. நன்றி, வணக்கம்.